நம்ம எல்லோருக்கும் காய்ச்சல் வரும் பொழுது உடல் சோர்வு, உடல் வலி, டயர்ட்னஸ், இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நீர் சத்து கம்மியாகிறது தான். தண்ணி சத்து கம்மியாகுது. சராசரியா ஒவ்வொரு டிகிரி நம்ம பாடி டெம்பரேச்சர் அதிகமாக அதிகமாக கிட்டத்தட்ட 250 ml தண்ணி பாடியிலேருந்து லூஸ் ஆயிரும், டீஹைட்ரேட் ஆயிரும். ஸோ நீர் சத்து குறையுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம உடம்புங்கிறது 80% தண்ணீரால ஆனது. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுக்கள்லையும் தண்ணி சத்து தான் இருக்கு. அது இல்லாம ஃப்ளூயிட்ஸும் இருக்கு, பிளட்டு, பிளட் காம்பனன்ட்ஸ், யூரின் இதெல்லாமே இருக்கு. ஸோ மொத்தமாக 80% தண்ணி, ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளாரையும் தண்ணி இருக்கு. ஸோ இந்த அணுக்கள்ல இருக்கிற தண்ணி எல்லாம் டீஹைட்ரேட் ஆகிறனால தான், நீர் சத்து கம்மி ஆகிறனால தான் நமக்கு அவ்வளோ டயர்ட்னஸ், சோர்வு. சில பேருக்கு இன்னும் அதிகமாகி டிசினஸ், அதாவது கேர் ஆகிறது, ஒரு மாதிரி மயக்கம் ஆகிறது. நிறைய பேர் பார்ப்போம், ஃபீவர், எந்திரிச்சு நிற்கிறோம், நடக்க முடியல, டயர்டாக இருக்கு, பாத்ரூம்லேருந்து எந்திரிக்க முடியல. இதுக்கு எல்லாமே காரணம் டீஹைட்ரேஷன், நீர் சத்து கம்மியாகிறது. சில பேருக்கு பிபி கூட லோ ஆயிரும். ஸோ தண்ணிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஃபீவருக்கு நாம மாத்திரை போடுறோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், இதெல்லாமே எல்லாம் ரெகுலராக பண்ணிடுவாங்க. ஆனால் தண்ணி குடிக்கணுங்கிறத மெயினாக எம்ஃபசைஸ் பண்ண மாட்டோம். ஆக்சுவலி தண்ணி தான் ரொம்ப முக்கியம். சராசரியாக நீங்கள் ஒரு 1 லிட்டர் குடிப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு 1.25 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் அளவாவது தண்ணி ஃபீவர் இருக்கும்போது குடிக்கணும். கிட்டத்தட்ட 25% அளவு நாம தண்ணியுடைய தேவைகள் அதிகமாகுது. ஃபீவரும் பொழுது மிக முக்கியமானது தண்ணி சத்து தான். கீரை செடி இருக்குன்னு வைங்களேன், அதை கட் பண்ணி போட்டோம்னா அந்த வாடி போன கீரை கத்து இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நம்ம அணுக்கள், நம்ம திசுக்கள்லாம் தண்ணி இல்லாம டீஹைட்ரேட் ஆகுது. சரி, சம்டைம்ஸ் என்ன ஆகும், ஃபீவர் இருக்கும் பொழுது நாக்குக்கு எதுவுமே பிடிக்காது, தண்ணி சாப்பாடு எல்லாமே ரெஃப்யூஸ் பண்ணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, பிளெயின் வாட்டராக குடிக்க முடியல அப்படின்னா எலக்ட்ரலைட்ஸ், அதாவது உப்பு சர்க்கரை கரைசல், ஒரு டம்ளர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் சர்க்கரை, 1/4 ஸ்பூன் உப்பு கலந்து நம்ம குடிக்கலாம். ஸோ அப்படி குடிக்கும் பொழுது உடம்புக்கு தேவையான எனர்ஜி குளுக்கோஸும் கிடைக்கும், அதே சமயம் உப்புச்சத்தும் கிடைக்கும். பிளெயின் குளுக்கான் டி, குளுக்கோஸ் தண்ணி இதெல்லாம் குடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா குளுக்கோஸ் நம்ம உடம்புல அணுக்கள்ல உள்ள போறதுக்கு உப்பு சத்து தேவை, சோடியம் தேவை. சோடியம் இருந்தாதான் குளுக்கோஸ் உடம்புக்குள்ளார போகும். ஸோ எப்பயுமே குளுக்கான் டி, குளுக்கோவிட்டா இதெல்லாம் குடிச்சா கூட நீங்கள் அதில் கொஞ்சம் சால்ட், அ பிஞ்ச் ஆஃப் சால்ட்டாவது ஆட் பண்ணிட்டு குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரால் குடிக்க பிடிக்கலைன்னா ரெடிமேடு மெடிக்கல் ஷாப்பில் எலக்ட்ரோலைட்னு விற்குது, அதை வாங்கி தண்ணியில் கலந்து குடிக்கலாம். ஸோ சில பேருக்கு ரெடிமேட் லிக்விடாகவே ORS எல்லாம் வருது, அதை குடிக்கலாம். சரி, சில நேரம் என்னாகும், இதெல்லாம் குடிக்கும்போது டக்குன்னு வாமிட்டிங் டெண்டன்சியும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா spoon by spoon, sip by sip தண்ணி குடிக்கலாம். அதுவும் பிடிக்கலைன்னா at least green tea, black tea இந்த மாதிரியாவது குடிக்கலாம். நம்ம உடம்புல நீர் சத்தை முக்கியமாக கவனிச்சுக்கணுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில நேரங்களில் ஃபீவர் மட்டும் இல்லாமல் வயிற்று வலி, வயிறு உபாதைகள், லூஸ் மோஷன் இருந்தால் இன்னும் டீஹைட்ரேஷன் அதிகமாயிரும். ஸோ அப்போ கம்பல்சரியாக இந்த எலக்ட்ரோலைட் குடிக்கணும். சரி, நம்ம உடம்புல நீர் சத்து கம்மி ஆகுதுங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? யூரின் கலர் டார்க் எல்லோவாவோ இல்லை ப்ரௌனிஷாவோ போகுது, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் டயர்டாக ஃபீல் பண்ணுறோம், டிசினஸ், அதான் கேராக இருக்கிற மாதிரி இருக்கு, தூங்கணும் போலவே தோணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம உடம்புல நீர் சத்து கம்மியாகுதுங்கிறதுக்கான கிளியர் கட் ப்ரூஃப். ஸோ தவறாம காய்ச்சல் இருக்கிற நேரத்தில் தண்ணி குடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மருந்து மாத்திரைகளை விட மிக முக்கியமே தண்ணி சத்து. ஸோ தண்ணீர், உணவு, போதுமான அளவு ரெஸ்ட், தூக்கம், இதுதான் மெயின் காம்பனண்ட் ஃபீவர் ட்ரீட்மெண்ட்ல. நிறைய மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வீட்டு சிகிச்சை முறைகள், எளிய மருந்து, ஃபர்ஸ்ட் எய்ட், இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.